அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரைவாலி வெஜிடபிள் பிரியாணி பார்க்க போகிறோம். இது எங்களுக்கு குக்கு வித் டேட் போட்டியில் கலந்துட்டு பெஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணி கொடுத்த அந்த டிஷ் மைன் டிஷ்ங்க இது. இதுக்கு முன்னாடி வெத்தலை லட்டு போட்டோம். இது ரெண்டுமே எங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸு, ரெண்டு ப்ரைஸ் வின் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ அதில் ஒரு டிஷ் வெத்தலை லட்டு நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க, சேனலில் நான் போட்டிருக்கேன். இப்போது மைன் டிஷ் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி பிரியாணி. இது வந்து குதிரைவாலி ரைஸுங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கடைகள்லாம் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்குங்க. இது நமக்கு டிஃப்ரெண்ட்னு தெரியாது. குதிரைவாலி, சாமை, திணை எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த குதிரைவாலி பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். வெஜிடபிள் பிரியாணிங்கிறதுனால உங்களுக்கு தேவையான வெஜிடபிளை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா போட்டு நம்ம பிரியாணி செஞ்சோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி உள்ளே சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒவ்வொன்றும் நல்லா வதங்கின பிறகு நம்ம சேர்க்கணும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன், நான் ஒரு கப்பு குதிரைவாலி ரைஸ் எடுத்து கழுவி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இதுதாங்க நம்ம ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வாங்கி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு தேவைன்னாக்கா நீங்கள் வந்துட்டு கீழே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி நம்ம மசாலா வாங்கிக்கலாங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு ஒரே மசாலா, பிரியாணி மசாலா இது மட்டும் போட்டால் போதும், வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். பிரியாணி அவ்வளோ அல்ட்டியாக இருக்கும். ஸோ எங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணி கொடுத்த அந்த மசாலா தாங்க இது. இப்போ தயிர் ஊற்றியாச்சு. இதுக்கு கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு உப்பும் சேர்த்தாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன காய்கறி தேவையோ சேர்த்துக்கலாங்க. பீன்ஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரியாணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஒரு கப்புக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது கடுகு சிறுசு காரம் பெருசும்பாங்களா, அந்த மாதிரி ஆள் சின்னதாக இருந்தாலும் தண்ணி நிறையா இழுக்கோங்க. சாதாரண ரைஸுக்கு நம்ம 1க்கு 2 தான் வைப்போம், ஆனால் இதுக்கு 2.5 வைக்கணும். 2.5 அளவு தண்ணி விட்டு கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை உள்ளே சேர்த்துட்டு தண்ணி சுண்ண பிறகு கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம எப்பவும் போல் டம் போட்டுடலாம். டம் போட்ட பிறகு பாருங்கள், பொல பொலன்னு சூப்பரான குதிரைவாலி வெஜிடபிள் பிரியாணி ரெடிங்க. இந்த பிரியாணி எங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணி கொடுத்துச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்து போட்டியில் கலந்து ப்ரைஸ் வின் பண்ணுங்கள். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை கிச்சடியாகவோ கஞ்சியாகவோ எப்படி வேணாலும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அரிசியை நம்ம என்னெல்லாம் பண்ணுவோமோ அந்த மாதிரி இதையும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க.
குதிரைவாலி பிரியாணி பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.